பட்டாணி குழம்பு வைக்க தேவையான பொருட்கள்: பட்டாணி, நான் 1/2 கிலோ பட்டாணியில் இன்றைக்கி குழம்பு வைக்க போகிறேன். அதுக்கு ஒரு பச்சை மிளகா, தாளிக்கிறதுக்கு கொத்தமல்லி தழை, கருவேப்பிலை, வெங்காயம், அப்புறம் வீட்டில் தயாரித்த குழம்பு மிளகாய் தூள், மஞ்சள் பொடி,
பூண்டு, தேங்காய். பட்டாணியை உரித்து எடுத்துக்கிட்டாச்சு. வெங்காயம், வெள்ளைப்பூடு கட் பண்ணி வச்சுக்கிட்டாச்சு. தேங்காயும் அரைச்சி வச்சாச்சு. அடுப்பை ஆன் பண்ணி குக்கரில் வச்சுக்கோங்க. சட்டியில் வச்சிங்கன்னா ரொம்ப நேரம் ஆகும். குக்கர்லன்னா சீக்கிரமாக வச்சிடலாம். சட்டி சுடையும் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சுடையும் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு வெடிக்க ஆரம்பிச்சு கருவேப்பிலை, வெங்காயம், கொத்தமல்லி தழை, பச்சை மிளகா, பூண்டு எல்லாத்தையும் போட்டு வெங்காயம் தவங்கினதும் பட்டாணியை போட்டுருங்க. பட்டாணியையும் கொஞ்சம் நேரம் எண்ணெயில் தவக்கணும். கொஞ்ச நேரம் தவக்கின பிறகு அரைச்சி வச்ச தேங்காவை ஊற்றிடுங்க. பிறகு மசால் பொடி போடுங்க. நான் 2 ஸ்பூன் போடுறேன். மஞ்சள் பொடி, இதோட உரப்பு தேவைப்படுதவங்க, கரம் மசாலா பிடிக்கிறவங்க அவங்களாம் கரம் மசாலாவும் கொஞ்சோண்டி போட்டுக்கலாம். பச்சை பட்டாணி தான், முதலே உப்பு போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா ஒரு கிண்டு கிண்டிடுங்க. கிண்டி குக்கரை மூடி வச்சுருங்க. விசில் அடிச்சிருச்சு. இன்னுமே குறைச்சி வச்சுருங்க. குறைச்சி வச்சு ஒரு 10 நிமிஷம் வச்சுருங்க. குக்கர் விசில் போகையும் திறந்து பாருங்கள். அவ்வளோதான், பட்டாணி குழம்பு ரெடி ஆயிடுச்சு.